Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 29வது பாடலை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே, மல்லே புரி பன்னிரு வாகுவில் என் சொல்லே புனையும் சுடர் வேலவனே என்பதாக பாடல் அழகுற அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான பதவுரை. மல்லே புரி மற்போர் புரிவதற்கு ஏற்றதான பன்னிரு வாகுவில் 12 திருத்தோள்களிலும் என் சொல்லே புனையும் அடியேனுடைய பாமாலைகளையே தரித்து கொள்ளும் சுடர் வேலவனே, ஒளி வீசும் வேலாயுதக் கடவுளே, இல்லே எனும் மாயையில் இல்வாழ்க்கை என்னும் மாய வாழ்வில் நீ இட்டனை அடியேனை அகப்படச் செய்து விட்டீர். பொல்லேன் தீயேனாகிய என்னுடைய அறியாமை பொறுத்திலையே, அறிவீனத்தால் செய்த பிழைகளை பொறுத்தீரில்லையே. தொடர்வது இப்பாடலின் பொழிப்புரை. மற்போர் புரிதற்கு ஏற்ற பன்னிரு திருத்தோள்களிலும் அடியேனுடைய பாமாலைகளையே அணிந்து கொண்டு ஒளிவீசும் வேலாயுதக் கடவுளே, இல்வாழ்க்கை என்ற மாய வாழ்வில் அடியேனை நீர் சிக்க வைத்தீர். தீயேனுடைய அறிவின்மையான குற்றங்களை பொறுத்து கொண்டீரில்லை, ஆதலால் பொறுத்தருள்வீர் என்பதாக பாடல் அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான விரிவான பொருளாகும். முதலில் வரும் சொற்றொடர் இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ என்பதாகும். கேவல நிலையில் ஆணவ இருட்டறையில் அழுந்திக் கிடந்த ஆன்மாக்களுக்கு அருள் புரியும் பொருட்டு வினையின் காரியங்களாகிய தனுக்கரண புவனங்களோடு கூடி உயிர்கள் வாழும் சகஜ நிலையாகிய உலக வாழ்க்கையை இறைவன் இட்டான். இது உயிர்களின் மலத்தை தேய்த்து சுத்த அருள்நிலையாகிய சுத்த நிலையில் சேர்த்து தனது திருவடி அனுபூதி அடையும்படி செய்கின்றான்.
ஆதலால் இறைவன் இல்லை என்னும் மாயையில் இட்டது அநீதி என்று நீதியே ஆகும். புகலரிய விளையாட்டு என்னே என் தாய் புன்மை அறிவுடைய என்னை பொருளா பண்ணி இகல் விளைக்கும் மலமாயை கண்மத்தூடே இடருறவும் செய்தனையே இரக்கம் ஈதோ என்று தாயுமானவர் கூறுகிறார். பாசத்தை விட்டது அருள், அந்த பாசத்தின் நேசத்தை விட்டது அருள், அந்த நேசத்தில் கூசற்ற முக்தியருள், அந்த கூட்டத்தின் நேசத்து தோன்றா நிலை அருளாமே என்று திருமூலரும் தமது திருமந்திரத்தில் அழகுறக் கூறுகிறார். எனவே எம்பெருமான் ஆன்மாக்களை சகல நிலையாகிய உலக வாழ்வில் இட்டது இச்சை அறிவு செயல்கள் விளங்கும் பொருட்டே என நாம் உணரலாம். ஆணவ மலம் நீங்க மாயை கண்மம் என்ற இரு மலங்களை இடையில் கூட்டியது துணியில் உள்ள அழுக்கு நீங்க உவர்மண்ணும் சாணமும் சேர்ப்பது போல் என்று நாம் உணர வேண்டும். உவர்மண்ணும் சாணமும் துணியின் அழுக்கை நீக்குதல் போல மாயை கண்மம் என்ற இரு மலங்களின் சேர்க்கை மூல மலமாகிய ஆணவ மலவலியை குறைப்பதற்கே என நாம் உணர வேண்டும். தொடரும் சொற்றொடர்
பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே என்பதாகும்.
பொல்லேன் என்பது பொல்லாங்கு என்ற பண்பு பெயரடியாய் பிறந்தது. பெருமானே, என்னை இம்மாய வாழ்வில் இட்டது நீதானே. ஆதலால் என் அறியாமையால் நிகழும் பிழைகளை பொறுத்து ஆள்வதும் நின் கடமையே ஆகும் என முறையிடுகிறார். தொடரும் சொற்றொடர் மல்லே புரி பன்னிரு வாகு என்பதாகும். வாகு என்றால் தோள். முருகவேளின் 12 திருத்தோள்கள் கிரியாசக்தியை குறிக்கின்றன. எம்பிரானுடைய தோள்களை புகழ்வதால் தீவினைகள் தீரும். முன்பு செய்த பழிக்கு துணை 12 தோளும் என்று கந்தர் அலங்காரம் கூறுகிறது. அதனால் கச்சியப்ப சிவாச்சாரியர் ஆறிரு தடந்தோள் வாழ்க என்றார். மற்பொரு திரள் புய மதயானை என்கிறது திருப்புகழ். ஆனை உரிவை மற்புரி புயத்தினிது மேவுவார் என்று சம்பந்தப் பெருமான் தமது தேவாரத்தில் கூறுகிறார். நிறைவாக வரும் சொற்றொடர் என் சொல்லே புனையும் சுடர் வேலவனே என்பதாகும். முருகன் தன்னுடைய 12 தோள்களிலும் அருணகிரிநாதரின் திருப்புகழாகிய பாமாலைகளையே அணிந்து அருள் புரிகின்றார்.
அடிமை தொடுத்திடு புன்சொல் ஒன்றும் நிந்தியாமல் புனைந்தனை என்று புயவகுப்பில் கூறுகிறார். கவிமாலை சூடுவதும் என்று சீர்பாத வகுப்பில் கூறுகிறார். அடிமை சொல்லும் சொல் தமிழ் பன்னீரோடு பரிமள மிஞ்சக் கடப்ப மாலையும் அணிவோனே என்று மலரணி திருப்புகழில் அழகுறக் கூறுகிறார். வேலவனே, இவ்வுலக வாழ்வாகிய சகல நிலையில் இட்ட நீ என் பிழைகளை பொறுத்தருள் செய்வாய் என்பது இப்பாடலின் ஆழ்ந்த பொருளாக அமைகிறது. நாளைய நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 30வது பாடல் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 29வது பாடலையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம்.
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.